வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே கடக ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் வாழும் வாழ்க்கை என்ற நீண்ட பயணத்தில் ஒரு தனி இசை போல ஒலிக்கும் உணர்வுகளின் செல்வம் நிறைந்தவர்கள். பிறருக்கு தெரியாதபடி உள்ளே பல காயங்களும் பல கனவுகளும் பல ஆசைகளும் பல பயங்களும் ஒரே நேரத்தில் குழப்பத்துடன் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவர்கள் அமைதியாக புன்னகைப்பார்கள். ஆனால் அந்த புன்னகையின் கீழ் பிரபஞ்சம் கூட புரியாத உணர்வு அலைகள் இருக்கும். ஒருவரை ஒருமுறை ஏற்றுக்கொண்டால் முழு உளமும் முழு மனமும் முழு உயிரையும் அந்த உறவுக்காக அர்ப்பணித்து விடுவார்கள். அதனால்தான் கடக ராசிக்காரர்களின் உண்மையான மனதை பெறுவது ஒரு ஆசிர்வாதம். ஆனால் அவர்களின் மனதை உடைப்பது ஒரு பெரும் பாவம். மேலும் கடகராசியின் மைய சக்தி தான் பரிவு. மற்ற ராசிகள் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு வளர வேண்டியிருக்கும். ஆனால் கடகராசிக்காரர்கள் பிறந்த நாளில் இருந்தே மனித நேயம், பாதுகாப்பு, பரிவு, கருணை ஆகிய குணங்களை இயற்கையாகவே ஏந்தியவர்கள். யார் எதற்காகவும் மனம் வருந்தினாலும், யார் சிறிது துயரம் காட்டினாலும், யார் மனசு கலங்கினாலும் முதலில் பாய்ந்து சென்று அவரை ஆறுதல் கூறுவது இந்த ராசி மக்கள். அவர்களின் உணர்வு சக்தி வெறும் மற்றவர்களுக்கு உணர்பவர்களாக இல்லை. மற்றவர் மனதில் இருக்கும் வலிமையை தங்களுடைய மனதிலேயே உணர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்கள் வெளியில் வலிமையானவர் போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் மிகவும் மென்மையானவர்கள். ஒரே ஒரு வார்த்தை அவர்களை காயப்படுத்திவிடும். அவர்கள் உடனே வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஆயிரம் முறை அந்த விஷயத்தை நினைத்து கொஞ்சம் அழுவார்கள், கொஞ்சம் கோவப்படுவார்கள், கொஞ்சம் காரணம் தேடுவார்கள். ஆனால் அத்துடன் அவர்கள் குணம் மாறிவிடாது. ஒருவரை மன்னிக்கவும் புரிந்து கொள்ளவும் சிகிச்சை அளிக்கவும் இந்த ராசி மக்கள் மிக சுலபமாக முடியும். ஏனென்றால் அவர்கள் எத்தனை காயப்பட்டாலும் அவர்களின் ஆன்மாவின் உள்ளே ஓடுகிற பாசத்தின் நதி ஒருபோதும் வறண்டு விடாது. மேலும் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் குடும்பம் என்பது ஒரு இடம் அல்ல, அது ஒரு உணர்ச்சி. அவர்கள் எவ்வளவு பெரிய சாதனைகளில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியிலும் இருந்தாலும், எவ்வளவு பிரபலம் ஆனாலும் இறுதியில் அவர்களுடைய இதயம் தங்குவது குடும்பத்தின் சூடான அன்பிலும் பாதுகாப்பிலும் தான். வீட்டை அழகாக அமைத்துக் கொள்வது, குடும்பத்தினர் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது, அவர்களுக்காக உயிரின் கடைசி வரை பணி செய்வது, இவை கடகராசிக்காரர்கள் இயற்கையாகவே எடுத்துக்கொள்ளும் பொறுப்புகள். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் வேகமாக ஓடி முன் செல்ல மாட்டார்கள். அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஆழமாக யோசித்து மனதில் பலமுறையும் திருப்பி பார்க்கப்பட்டுதான் அமையும். ஆனால் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் வகையில் இருக்கும். மெதுவாக வளர்ந்தாலும் அந்த வளர்ச்சி நிலையானதும் பெரியமானதும். தோல்விகள் அவர்களை உடைக்காது. அவர்கள் அதை உணர்ச்சியால் சுத்தம் செய்துவிட்டு புதிய சக்தியோடு மீண்டு வருவார்கள். காதல் என்ற வார்த்தை இட்செல்ஃப் அவர்களுக்கு ஒரு புனிதமான உணர்ச்சி. அவர்களை யாராவது உண்மையாக நேசித்தால் அவர்கள் மனசு மெல்ட். அவர்கள் காதலில் அதிகம் கொடுப்பார்கள், குறைவாக கேட்பார்கள், முழு மனதையும் அன்பாக அர்ப்பணிப்பார்கள். உறவை காப்பாற்றுவதற்காக தங்களையே பலி தருவார்கள். ஒரு முறை நேசித்தால் அதை மறக்கவே முடியாது. அவர்களை யார் விட்டு சென்றாலும் அவர்களுடைய இதயம் பல வருடங்கள் அந்த மனிதனின் நிலவிலேயே நின்றுவிடும்.
அவர்களுக்கு சில சிறப்பு திறன்கள்: மிக வலுவான இன்ட்யூஷன்ஸ், மனித மனதை நொடியில் படிக்கிற சக்தி, பிறருக்கு ஆறுதல் அளிக்கும் திறன், குழுக்களை அழகாக ஒருங்கிணைக்கும் திறன், கலை, இசை, எழுதுதல், நடிப்பு போன்ற படைப்பாற்றல்கள், மிக திறமையான மேலாண்மை திறன், வியாபாரத்தில் அசாதாரண உயர்வு. அவர்கள் எடுத்துக்கொண்ட எந்த பொறுப்பும் மிக நேர்மையாகவும் மிக நுணுக்கமாகவும் செய்து முடிப்பார்கள். மேலும் கடகராசிக்காரர்களின் மிகப்பெரிய ட்ரூத் என்ன தெரியுமா? அவர்கள் தங்கள் உள்ளுணர்வை ஃபாலோ பண்ணுவதும் வாழ்க்கை ஜெயிப்பதும் உறுதி. அவர்கள் மனசு இது சரி என்று என்றால் அது எப்போதும் சரிதான். அவர்கள் மனசு இது இல்லை என்று சொன்னால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறான பாதைதான். அதனால்தான் பல கடகராசிக்காரர்களை மந்திர சக்தி உடையவர்கள் என்று கூட அழைப்பார்கள். அதே போல் பலருக்கும் தெரியாது, கடகராசிக்காரர்கள் வெளியில் மென்மையாக இருந்தாலும் அவர்களின் உள்ளே ஒரு இரும்பு போல உறுதியான மன ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல, அது ஒரு ஆழமான கவனிப்பு. அவர்கள் என்ன பேசுவது, யாரிடம் பேசுவது, எந்த நேரத்தில் பேச வேண்டும் என்ற அனைத்தையும் நொடியில் கணக்கிட்டு முடிவு செய்வார்கள். மேலும் இந்த ராசி மக்கள் பார்ப்பதற்கு இன்ட்ரோவேர்ட் போல தெரிந்தாலும் அவர்கள் உண்மையில் ஆழமான அப்சர்வர். ஒரு சூழலை முழுவதும் புரிந்து கொண்டு பிறகுதான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பார்கள். அவர்கள் பேசாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் மற்றவர்களுக்கு பயம் தரும். ஏனென்றால் அவர்கள் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை யாரும் கணிக்க முடியாது. மௌனம் அவர்களின் ரகசிய ஆயுதம். அவர்கள் கோபப்படும் போது கூச்சலிட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் அமைதியே எல்லோருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும். குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் சவால்களுடன் வருகிறது. ஆனால் அவர்கள் ஒவ்வொரு சவாலையும் தங்கள் உணர்வின் ஆழத்தால் தீர்த்து விடுவார்கள். யாராவது அவர்களை தவறாக புரிந்து கொண்டால் அவர்கள் விளக்கம் கேட்பார்கள், காரணம் தேடுவார்கள், ஆழமாக சிந்திப்பார்கள். ஆனால் தம்மையே மாற்றிக்கொள்வதில்லை. அவர்கள் சோர்வடைந்தாலும் இரவு முழுக்க விழித்திருந்தாலும் அவர்களுடைய உள்ளம் அடுத்த நாளில் மீண்டும் எழுந்து நின்றுவிடும். அது அவர்களுக்கே தெரியாத வலிமை. அவர்கள் எவ்வளவு அதிக மனம் காயப்பட்டாலும் அவர்கள் உடைஞ்சு போவதில்லை. உடையாத கண்ணாடி போல மீண்டும் ஒளி காட்டுவார்கள். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான இன்ட்யூஷன் கிஃப்ட் இருக்கிறது. யாரோ ஒருவரை பார்த்தவுடனே மேலும் இந்த மனிதன் உண்மையானவர், இந்த மனிதன் பொய்யானவர், இந்த மனிதன் என்னை ஏமாற்றுவார், இந்த மனிதன் நம்பக்கூடாதக்காதவர் என்பதை அவர்கள் பெரும்பாலும் நூறு சதவீதம் சரியாக சொல்லிவிடுவார்கள். அவர்கள் அப்படி உணரும் போது அந்த கிரகங்கள் கொடுத்த சக்தி அந்த ராசியில் சந்திரன் ஆட்சி செய்வதால் மனதில் ஓடும் அலைகள் முன்னதாக என்ன நடக்கப் போகிறது என்பதை உணர்த்திவிடும். அதனால்தான் பல கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையின் பெரும் தவறுகளை இன்டிக்ஸ்டன் மூலம் தவிர்த்து விடுகிறார்கள். குறிப்பாக ஒருவரை உண்மையாக நேசிக்கும் போது அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். அவர்கள் தங்கள் இதயத்தை உடைப்பு கொண்டாலும் அந்த மனிதரை மனதிலிருந்து நீக்க முயற்சிக்க மாட்டார்கள். காதலில் அவர்கள் ஒருபோதும் பொய் பேச மாட்டார்கள், விளையாட்டு ஆட மாட்டார்கள். அவர்கள் பாசிட்டிவ் ஆக இருப்பார்கள். ஆனால் அது பாசத்தால். அவர்கள் துணைக்கு காப்பாற்றும் நிழல் போல நடந்து கொள்வார்கள். அவர்கள் ஒரு முறை மனம் கொடுத்தால் இரண்டாவது யாரையும் பார்க்கவும் மாட்டார்கள்.
அவர்களை காதலில் ஏமாற்றுவது மிகப்பெரிய பாவம். ஏனென்றால் அவர்கள் நம்பிக்கை கொடுக்க பல நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஒருமுறை உடைந்தால் அவர்கள் இனிமேல் யாரையும் நம்பவும் மாட்டார்கள். அடுத்ததாக கடக ராசிக்காரர்கள் எந்த துறைக்கு சென்றாலும் மேலாண்மை, மருத்துவம், பயிற்சி, ஆசான் பணி, மனிதவளம், பராமரிப்பு துணை, வியாபாரம், கலைத்துறைகள், உணவு, ஹோட்டல் துறை, கூட்டு பொறுப்புகள் தேவைப்படும் பணிகள் இவற்றில் மிகப்பெரிய உயர்வை பெறுவார்கள். அவர்கள் மெதுவாக ஆரம்பிப்பார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் நட்சத்திரம் போல உயர்ந்து ஒளிர்வார்கள். அவர்கள் எடுக்காத முடிவுகள் வாழ்க்கையை மாற்றாது. அவர்கள் எடுத்த முடிவுகள் மட்டும் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். மேலும் கடக ராசிக்காரர்கள் மிகவும் பெரிய செலவாளிகள் அல்ல. அவர்கள் பிறருக்காக செலவு செய்வார்கள். ஆனால் தமக்காக அதிகம் வாங்க மாட்டார்கள். அவர்கள் மனதின் உள்ளே இருக்கும் ஆர்வம் அவர்களை பணம் சம்பாதிக்க தூண்டும். முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு நல்ல பணக்கார நிலைக்கு செல்வார்கள். வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் அதிகம். நிலம், பிளாட், ஹவுஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இவர்களுக்கு உச்ச பலன் தரும். தண்ணீர் அருகில் உள்ள சொத்துக்கள் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு கார் யோகம் மிக வலுவாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேல் வாகனங்கள் வாங்குவார்கள். சந்திர ஆஸ்பெக்ட் இருக்கிற ராசி என்பதால் அவர்கள் பயணத்தில் அதிர்ஷ்டம் மிக அதிகம். மேலும் இந்த ராசிக்காரர்கள் ஏழையாக பிறந்தாலும் கூட ஒரு கட்டத்தில் நல்ல வீடு கட்டி வாழ்வது உறுதி. அவர்கள் வீடு கட்டும் போது மிக அழகாக அலங்கரிப்பார்கள். பிரிவு பிரிவாக இடம் அமைப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை முக்கியமாக கருதுவார்கள். வீடு இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் வேரடி. அதாவது கடக ராசிக்காரர்கள் தோற்றம் மென்மையானவர்களாகவும் ஆழமான உணர்வுடன் கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் உள் உலகம் பெரும் மர்மத்துடன் நிரம்பி உள்ளது. அவர்கள் உணர்ச்சிகளை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் மனதில் ஓடும் ஆழமான அலைகள் கடல் போல் விரைந்து செல்லும். ஒருவரை நம்பியதும் அவரை மனதில் அனுமதித்ததும் அந்த நம்பிக்கை முழுமையான அர்ப்பணிப்பு ஆகும். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பிறருக்கு தெரியாத ரகசியங்களால் நிரம்பி உள்ளது. அது அவர்கள் விரும்பும் போது மட்டுமே வெளிப்படும். இந்த ரகசியத்தன்மையும் ஆழமான உணர்ச்சியும் அவர்களை மற்ற ராசிகளில் தனித்துவமாக நிறுத்துகிறது. கடக ராசிக்காரர்களின் குடும்பம் அவர்களுக்கான புனித ஆலயம். அவர்கள் குடும்பத்தினரை பாதுகாப்பதில், அவர்களுக்கு அன்பு காட்டுவதில் எப்போதும் முன்னணியில் இருப்பார்கள். குடும்ப உறவு மிகவும் வலுவானது. அவர்களுக்கு குடும்ப உறவுகள் இல்லாதது வாழ்க்கையின் வெறுமையான காலம் போல இருக்கும். அவர்கள் குழந்தைகள், தம்பதிகள், பெற்றோர், உறவினர் அனைவரிடமும் பரிவு, அன்பு, பாதுகாப்பு வழங்குவார்கள். வீட்டை அமைக்கும் விதம், மனதை சுமந்த உறவுகளை கவனிப்பது அனைத்தும் ஒரு பெரிய ஆன்மீக பணி போல இருக்கும். அவர்கள் குடும்பத்தில் பாசத்தையும் மதிப்புகளையும் முதன்மையாக கருதுவார்கள். அதனால் குடும்ப உறவுகள் பல தலைமுறைகளுக்கு நிலைக்கும். மேலும் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் சோதனைகள் மற்றும் அதிர்ஷ்டங்கள் பெரும்பாலும் முந்தைய பிறவிகளில் செய்த கர்மங்களால் வருகிறவை. அவர்கள் பிறந்த பிறகு சனி மற்றும் சந்திரன் இணைந்து அந்த கர்மங்களை சமன்படுத்தும். இந்த கர்மம் அவர்களுக்கு உள் அறிவு, உணர்ச்சி, வலிமை, தனித்துவமான மன ஓட்டம் ஆகியவற்றை தரும்.
அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் தற்காலிகம், ஆனால் அது அவர்களை ஆன்மீகமாக உயர வைக்கும் கண்ணோட்டமான சோதனையாகும். கடவுள் அனுப்பும் இந்த சோதனை அவர்களை மனிதராக மட்டுமல்ல, ஆன்மீக வழிகாட்டியாகவும் மாற்றும். ஏனென்றால் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் நடக்கும். சந்திரன் நேர்மையாக செயல்படும் போது அதிர்ஷ்டம், பணம், செல்வம், குடும்ப அமைதி ஆகியவை அதிகரிக்கும். சனி அவர்களின் உழைப்புக்கு பதிலாக நிலையான வெற்றி அளிக்கும். கேது மற்றும் ராகு பாதிப்பு அவர்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை தரும். அது ஆழமான உணர்வுகளின் மேம்பாடு ஆகும். இந்த கிரக பலன்கள் அவர்களை சவால்களிலிருந்து வழிகாட்டும் வாழ்க்கையை புதிய அத்தியாயமாக மாற்றும். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களுக்கு சிலர் நினைப்பது போல அவர்களுக்கு ராஜயோகம் இல்லை என்று இல்லை. அவர்களின் ஆன்மீகம், உணர்ச்சி, அறிவுத்திறன், கடுமையான உழைப்பு ஆகிய அனைத்தும் சேர்ந்து அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாயில்களை உருவாக்கும். தொழில், குடும்ப, சமூக, அரசியல், வணிகத்துறையில் தங்களது நிலை உயர்வும் மதிப்பும் அதிகரிக்கும். அவர்களுக்கு வரும் வெற்றிகள் நிலைத்தவை. அவை தற்காலிக வெற்றியாக இல்லாமல் ஒரு தலைமுறை முழுக்க நினைவில் நிற்கும் வெற்றியாக இருக்கும். அவர்களின் வாழ்க்கை ஒரு பெரும் ஆழமான கதையாக உலகம் பார்க்கும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல முறைகள் மாற்றங்களை சந்திக்கிறார்கள். சில மாற்றங்கள் வெளியில் சாதாரணமாகவே தெரியும். வேலை, பணி, வீடு, செல்வம். ஆனால் பல மாற்றங்கள் உள் உலகத்தில், உணர்ச்சிகளில், ஆன்மீக வளர்ச்சியில் நிகழும். அவர்கள் அனுபவிக்கும் பிரச்சனைகள் அவர்களை மனநிலை உயர்வு, அறிவுத்திறன், உணர்ச்சி வலிமை ஆகியவற்றின் புதிய நிலைக்கு கொண்டு செல்லும். இது அவர்களை வாழ்க்கையில் நம்பிக்கை அளிக்கும் உயர்ந்த மனிதராக மாற்றும். குறிப்பாக கடகராசிக்காரர்கள் ஆழமான ஆன்மீக உணர்வை பிறந்தவுடன் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் கடைசியில் தனி மனிதராக இல்லாமல் உலகம் முழுதிற்கான வழிகாட்டியாக மாறுவார்கள். இந்த ஆன்மீக பயணம் அவர்களுக்கு சந்திரனின் ஒளி போல மன அமைதி, உணர்ச்சி, பரிபூரணத்தன்மை, ஆன்மீக வெளிச்சம் ஆகியவற்றை தரும். அவர்கள் வாழும் வாழ்க்கை ஒரு பெரும் கடல் போல. அந்த கடல் ஆழமாக, அமைதியாக, அழகாக இருக்கிறது. ஆனால் அந்த ஆழத்தில் நிறைய சக்தி, உணர்ச்சி, அதிர்ஷ்டம், காப்பாற்றும் சக்தியும் மறைந்திருக்கும். மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு பண வரவில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இனி சுபிக்ஷம் ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனைத்து விஷயங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய யோகமான மாதம். தொழில் ரீதியாக பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். யோக பலம் அதிகளவில் பெறுவீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் எல்லா விதமான ரிஸ்குகளையும் எடுக்கலாம். தொட்ட காரியங்களில் வெற்றியை காண்பீர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணத்தில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் நீங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரும் யோகம் உண்டு. இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள் மிகப்பெரிய வெளிச்சம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு உள்ளது. அதேபோல் இந்த மாதத்தில் வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் அதீத கவனமாக இருப்பதும் நல்லது.
அசிடிட்டி, வயிறு, கழிவு பாதை தொடர்பான பாதிப்புகள் வரும் வாய்ப்புள்ளதால் உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வதும் நல்லது. துர்க்கை கவசம், துர்க்கை மந்திரங்களை கேட்பது, சொல்வது மேன்மைகளை ஏற்படுத்தும். நவக்கிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வழிபாடு செய்வது மன அழுத்தத்தையும் பகைகளையும் வெல்லும் பாக்கியத்தை தரும். அந்த வகையில் விதியை மாற்றி எழுதக்கூடிய சக்தி குரு வக்கர பயிற்சியாக இருக்கும் போது சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு திருமண யோகம், புதிய வேலை, புதிய முயற்சிகள் என நல்ல விஷயங்கள் அனைத்தும் குரு வக்கரமாகும் போது நடக்கும். எந்த ஜாதகத்தில் குரு சனி வக்கரமாக இருக்கிறதோ அவர்கள் புரட்சி செய்து மேலே வருவார்கள். ஒரு இடத்தை காலி செய்துவிட்டு மேலே வருவார்கள். குரு என்பது பயங்கரமான புத்தி கூர்மையை குறிக்கும். சாலையில் கிடப்பதை தங்கமாக மாற்றக்கூடிய யோகம் குரு வக்கரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும். அதே போலதான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் கடக ராசியினருக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். கடகராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கான போன இரண்டு வருடம் முழுவதும் அஷ்டம சனியில் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்திருப்பீர்கள். விரயத்தில் குரு வக்கரமாக அமர்ந்திருக்கிறார். குரு வக்கரமாக இருக்கும் போது கடக ராசியினருக்கு வெளிநாட்டில் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். வெளிநாடு செல்ல அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் மட்டும் அதிலிருந்து தப்பிப்பீர்கள். அதிகமாக உழைக்கும் காலகட்டமாக இருக்கும். அதிக நேரம் தூங்கும் சூழ்நிலை ஏற்படும். ஒரு விதத்தில் நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் நீங்கும். குழந்தைகளுக்கு தேவையான புதிய செலவுகளை செய்வீர்கள். புதிதாக கல்வி கட்டணம் கட்டுவீர்கள். வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கும் யோகங்கள் உண்டாகும். வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். வாகனங்கள் வாங்குவது, அடகு வைத்த நகைகளை வாங்கும் போது ஏற்படும் சேமிப்புகள், முதலீடுகளில் கவனம் செலுத்த தொடங்குவீர்கள். குரு என்பது ஆன்மீகத்திற்கான, நியாயத்திற்கான, தர்மத்திற்கான கிரகம். அமைதியான தோற்றம், அமைதியான கிரகம்தான் குரு. முடிவுகளை தாமதமாக எடுத்தாலும் சரியான முடிவுகளாக இருக்கும். ஆன்மீக யாத்திரைகள், எண்ணங்கள், தீர்த்த யாத்திரைகள், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட யாத்திரைகள், வீட்டில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் எல்லாம் நடக்கும். குடும்பத்துடன் பயணம் மேற்கொள்வீர்கள். காசி, கயா, ராமேஸ்வரத்திற்கு செல்லும் யோகம் உண்டாகும். வடமாநிலங்களுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்ப்பதும் நல்லது. இழந்த மரியாதையை மீட்டெடுக்கும் சூழல் ஏற்படும். புதிய வேலை, புதிய நட்பு, புதிய ஊர் கிடைக்கும் மாற்றம் மூன்றே வாராதது என்பது போல உங்களுக்கு கட்டாய மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் எண்பது சதவீதம் நன்றாக இருக்கும். சன்னியாசிகள், மகான்கள், வியாசர், விஜேந்திரரை வழிபாடு செய்வது அற்புதமான யோகத்தை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் கால புருஷ தத்துவப்படி கடக லக்னம் என்பது நான்காம் வீடு, நான்காம் பாவம், தொழில், திறமை, வீடு, வாகனம், புதையல், எல்லாவித சுக போகங்கள், கால்நடை, குடும்ப ஒற்றுமை மற்றும் கற்பு என்று பல்வேறு கிரகங்களை கொண்டது. கடகராசியில் புனர்பூசம் நான்கு, பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் என்று ஒன்பது பாதங்கள் உள்ளன. இது நீர் தத்துவம் கொண்ட சர ராசி. வயது முதிர்வு காலத்தில் இவர்கள் தங்கள் பாசத்தில் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் கட்டி தன்னுடைய சிறகுக்குள் வைத்திருக்கும் ஒரு பாசமிக்கவர். ஒரு குறிப்பிட்ட வயது இவரை இவர்களின் சுகம் என்பது தாயின் கருவறை மற்றும் அன்னையின் மடி. கடக லக்னத்தை முக்கியமான ஹீரோக்கள் லக்னாதிபதி சந்திரன், யோகர், செவ்வாய், குரு ஆவார். இவருக்கு வில்லன் என்றால் புதன், சனி, ராகு, கேது. மாரகத்திற்கு ஒப்பான கண்டனத்தை தருபவர் சனி. சூரியன் கடகத்திற்கு சுக்கிரன். நான்கு பதினொன்றுக்கு கூடியவர் முழு பாதிகாபதி மற்றும் அரை சுபர். சுக்கிரன் சுகத்தையும் லாபத்தையும் தரவல்லவர். இருந்தாலும் சுக்கிரன் தன் தசா புத்தி காலங்களில் ஜாதகத்திற்கு பாதகத்தை செய்ய காத்திருப்பார். கடகராசியின் அதிபதி ஒளிமிக்க சந்திரன் பதினோராம் வீடாமான சுக்கிரன் வீட்டில் உச்சம் மற்றும் ஆறாம் வீடமான செவ்வாய் வீட்டில் நீச்சம். இதில் வளர்பிறை சந்திரன் அதிக சுபத்துவம் மிக்கவர். சந்திரன் என்பவர் மனதை தொடும் பாசக்கார வித்தகைக்காரன். ஒரு மாதத்திற்குள் சந்திரன் மட்டும்தான் அதிவேகமாக இருபத்தேழு நட்சத்திரங்கள் கூடிய பன்னெண்டு ராசி கட்டத்தின் மேல் பயணிப்பார். ஏனென்றால் சூரியனை சிவன் என்றும் சந்திரனை பார்வதி என்றும் ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. அதனால்தான் கால புருஷ தத்துவப்படி சந்திரனுக்கு அருகில் சூரியன் அமர்ந்துள்ளார். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரே வீடு. சூரியன் மேசத்தில் உச்சமாகிறார். சந்திரன் அவரவர் அருகில் உள்ள ரிஷபத்தில் உச்சமாகிறார். சந்திரன் என்பவர் பெண் காரக உறவு என்றால் தாய், மாமியார் மற்றும் வீட்டில் உள்ள தளபதி. கடகத்தின் சின்னம் நண்டு. நண்டின் தன்மை அது தன் எல்லா குட்டிகளையும் அரவணைப்பது போல இந்த கடக ராசிக்காரர்கள் அதிக பாசக்காரர்கள் மற்றும் அன்பால் அரவணைப்பவர்கள். நான்காம் பாவமான பாசமிக்க தாயின் தானம் ஆகும். நண்டுக்கு இடம் கொடேல் என்றொரு பழமொழிக்கு ஏற்ப இந்த லக்னக்காரர்கள் மெல்ல தன்னை நுழைத்து கொண்டு முழுவதுமாக ஆக்கிரமிக்கும் கெட்டிக்காரர்கள். நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது என்ற பழமொழி கடகத்திற்கு பொருந்தும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் வளர வளர இடம் பெயர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதாவது தங்கள் திறமைக்கு ஏற்ப வெவ்வேறு வேலையில் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆண்டுக்கொரு முறை நண்டுகள் தங்களுடைய மேலோடுகளை அகற்றி புதுப்பித்துக் கொள்கின்றனர். இவர்கள் தன் திறமைகளை கற்று பல்வேறு வழிகளில் தங்களுடைய அறிவை புதுப்பித்துக் கொள்வார்கள். மேலும் கடக லக்கணக்காரர்கள் பாசமிக்கவர்கள். வசீகர கவரும் தன்மை, பிரகாசமான அழகும் அலைப்பாயும் மனம், பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தங்களுடைய வேலையில் மெருகேற்றிக் கொண்டே இருப்பார்கள். ஆளுமைமிக்க பதவி, எல்லோரையும் வழிநடத்தும் பேச்சுத்திறன் கொண்டவர்கள். பேச்சிலேயே ஆளை எடை போடும் தன்மையும் கொண்டவர்கள். மூளை கட்டளையிடுவதற்கு முன் துரிதமாக தன் வேலையில் ஈடுபடுவார்கள். தனித்துவம் மிக்கவராக காட்டிக்கொள்பவர். தெய்வ அனுகிரகம் கொண்டவர். படபடப்பாக இருப்பவர். எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்பு காட்டுவார். தலைமை பொறுப்பு மீது ஆசை. பெரிய மனிதர்களோடு நட்பு வைத்துக் கொள்வார். மாணவர்களுக்கு அவ்வப்போது படிப்பில் தடுமாற்றம் இருக்கும். கடகராசிக்கு தொழில் என்று எடுத்துக்கொண்டால் அரிசி மண்டி, பண்ணை, விவசாயம், கண் தொடர்பான வேலை, நீர் தத்துவம் கொண்ட துறை, கெமிக்கல் மற்றும் மளிகை பொருள் வியாபாரம், சிறுநீரக மற்றும் இதய மருத்துவத்தில் சிறந்தவராக இருப்பார்கள். கோச்சார ராகு மற்றும் குரு நீர் ராசியான கடகத்தை தொடர்பு கொள்ளும் காலம் வெளிநாட்டிற்கு செல்ல வாய்ப்புகள் அதிகம். ஒருவரின் மனதை ஆட்டி படைப்பவன் மற்றும் இதயம் சம்பந்தமான அனைத்து செயல்களுக்கும் உரியவர் சந்திரன். அதே போலதான் இவர் முக்கிய பாவமான கடக லக்னத்தின் ஆட்சியாளர். இவர்களுக்கு மனோகாரனான சந்திரனுடன் பாவ கிரகங்கள் சேரும் போது மனதையும் உடலையும் பாதிக்கும். பொதுவாகவே இவர்கள் மூளை அதிவேகமாக செயல்படும். அதே போல மனமும் ஒரே நிலையில் இல்லாமல் குழப்பமான நிலையில் இருப்பார்கள். இந்த ராசியினர் மனதை ஒருநிலைப்படுத்தாமல் இருந்தால் மன அழுத்தம் ஏற்படும். இவர்கள் மனோவியாதியால் உடலில் உள்ள ஒவ்வொரு பாகங்களிலும் பாதிப்பை அதிகமாக ஏற்படுத்தும். கடகராசியில் செவ்வாய் நீச்சமாகவும் குரு உச்சமாகவும் இருப்பார். இவர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெரியோர்கள் மற்றும் குருமார்களின் ஆசிர்வாதம் அவ்வப்போது கிடைக்கும். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது சந்திரனோடு பாவிகள் சேர்க்கை கொஞ்சம் கஷ்டமான மன அழுத்தத்தை தரும். அந்தந்த பாவத்திற்கு ஏற்ப ஒவ்வொருவருக்கும் அளவு விகசாபுரம் மாறுபடும். குருவின் பார்வை இருந்தால் சந்திரனால் ஏற்படும் பாதிப்பு குறையும். மேலும் இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் என்று பல்வேறு மன அழுத்தம் சார்ந்த பாதிப்புகள் அதிகம் ஏற்படுகிறது. முக்கியமாக அசூப சேர்க்கை சந்திரன் ராகு கேது ஆகும். கடகராசியினருக்கு அசுப தசா புத்திகள் நடைபெறும் பொழுது உடலில் உள்ள நீர்க்கோவை உள்ள பகுதி, நீர் சிறுநீரகம், மார்பு, கணையம் மற்றும் இரத்த அணுக்களால் பிரச்சனைகள் ஏற்படும். இதை தவிர லக்னாதிபதி சந்திரன் அசுபத்தன்மை பெற்றால் மனநோய், வாதம், கருசிதைவு ஏற்படும். சுட்டடிக்கும் சூரியன் இரண்டு குடியராவார். இவரின் பேச்சு சுருக்கென்று இருக்கும். ஆனால் பேசிய பிறகு ஏன் இப்படி பேசினோமோ என்று வருத்தப்படுவார்கள். சந்திரனின் ஒளிக்கதிர் கடகத்திற்கு அதிகம் உண்டு. அதனால்தான் என்னவோ இவர்களின் முகத்தில் உள்ள ஒளி பிரகாசமாக இருக்கும். இவர்களின் வாழ்க்கை எங்கு பிரகாசம் தெரிகிறதோ அந்த வழியில் சென்று விடுவார்கள். தன்னுடைய வீட்டில் வேலை செய்யும் இடங்களில் இவரோடு சிம்ம ராசி நண்பர்கள் இருப்பார்கள். கடக லக்னக்காரர்களுக்கு புதன் சுபத்துவம் குறைவு. அதனால் இவர்கள் படிப்பு சுமாராக, தைரியம் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். செவ்வாய் ஐந்து மற்றும் பத்துக்குரியவர். இவருடைய பூர்வ புண்ணியமே இவரின் கர்மாவாக வெளிப்படுத்தும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்கள் திருமணத்தில் மிகவும் பாசக்காரர். அவர்களுடைய திருமணம் வெறும் உறவல்ல, அது ஒரு ஆன்மீக பிணைப்பு, வாழ்க்கையின் ஆழமான பயணம். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் முழு மனதையும் முழு உயிரையும் அந்த உறவுக்கே அர்ப்பணிப்பார்கள். துணைவர் அவர்களை புரிந்து கொள்வார்கள். ஒரே சொற்களால் கூட அவர்களின் மனதில் இருக்கக்கூடிய பாசத்தை உணர்வார். திருமணத்தில் ஏற்படும் சோதனைகள் அவர்களை மேலும் வலுவான பாசத்துடன் இணைக்கும் கருணை தரும். சனி மற்றும் சந்திரன் இடையிலான சிறப்பு அமைப்புகள் அவர்களுக்கு மிகப்பெரிய திருமண அதிர்ஷ்டம் தரும். குறிப்பாக கடக ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் தற்காலிக வெற்றியை கவலைப்பட மாட்டார்கள். முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது வயதிற்கு இடையில் நிலையான செல்வம், வீடு, நிலம், முதலீடு ஆகியவை அவர்களுக்கு கிடைக்கும். சம்பாதிக்கும் சேமிக்கும் குடும்ப வளமும் சந்திரனின் பரிசு போல வந்து சேரும். மேலும் அவர்கள் பணத்தை பிறருக்காகவும் குடும்பத்திற்காகவும் செலவிடுவார்கள். பணத்தில் வரும் பெரும் வெற்றி தன்னிலை நிலையானது அதிர்ஷ்டத்தை வலுப்படுத்தும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.